பதினஞ்சாயிரரூபா நாய்க்குட்டி வாங்குறதுக்காக ஐம்பதாயிரரூபா செலவழித்து சென்னையிலேருந்து Rajapalayam போயிட்டு வந்து அதையுமே சென்னையில் ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்குற ஒரு ஃபேமிலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்னை மாதிரி ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் அப்பார்ட்மெண்ட்ஸில் இந்த நாட்டு நாய்களை வளர்க்குறதுல இருக்க சேலஞ்சஸ், அப்புறம் அவங்களோட லைஃப்பில் நடந்த மாற்றங்கள், இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க.
என் பேர் அகிலன். என் வயசு பதினொன்று. நான் வந்து கீழ்பாக் லேண்டன்ஸ் ரோட் சென்னை டென்னில் வாழறேன். இவ பேர் நிலா. இவ ஏஜ் வந்து one year and one and half month.
இந்த நிலாவை வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி ஐடியா வந்துச்சு?
இப்போது முதல்ல நாங்கள் ஒரு டாக் ஷோக்கு போயிருந்தோம் மதுரையில். மதுரையிலேருந்து அந்த டாக் ஷோவில் நிறைய Rajapalayamலாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ப்ளஸ் பார்க்க அழகாகவும் இருந்தது, க்யூட்டாகவும் இருந்தது. அதனால நான் வாங்கலான்னு யோசித்தேன்.
நிலாவை நீங்கள் யார்கிட்டருந்து வாங்குனீங்க?
பொண்ணு இளங்கோவன் ஒருத்தவங்க Rajapalayam த்தில் ஒரு இடத்து நல்ல இடத்துல வச்சுருந்தாங்க. அவர் நிறைய Rajapalayam நாயை வச்சுருந்தாரு. அதில் இவங்களுடைய அம்மாவும் ஒருத்தவங்க. ஆக்சுவலி முதல்ல நாங்கள் ஒரு பப்பி வாங்கிட்டு வந்தோம். அது பேர் வந்து முகில். ஆனால் அது டிஸ்டம்பர் வைரஸ்னால பதினஞ்சு நாள்லேயே இறந்து போச்சு. முகில் இறந்த உடனே எனக்கு லேட்டாக தான் தெரிஞ்சுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா அப்பாக்கெலாம் தெரிஞ்சிச்சு. நான் வந்து அதுக்கப்புறம் பெட்டில் உட்காந்து ஒரு கொஞ்சம் ஒரு லைக் ஒரு one and half an hour மாதிரி அழுதேன். அதுக்கப்புறம் இன்னொரு நாய் வேணும்னு உடனே அடம் பிடிச்சேன். அப்புறம் எங்கள் அம்மா லைக் ஆ எங்கள் அண்ணன் பேர் ஆத்யா, அவன் ஒண்டி மறுபடியும் அதே அங்கிள் கிட்ட வாங்கணுன்னா
முகிலை நீங்கள் எப்படி வாங்குனீங்க? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
நான் வாங்கணும்னு லைக் மாமா சஜஸ்ட் பண்ணோடனே நாங்கள் Rajapalayam த்துக்கு பொண்ணுல வாங்கின அங்கிள் கிட்ட தான் போனோம் முகில் வாங்க. அப்போது வந்து காரில் தான் போனோம். ஆக்சுவலி மிச்சம் மீதிலாம் லைக் நாயை எடுத்துகிட்டு வரதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு நாங்கள் போனோம். லைக் நல்லா இருந்துச்சு ட்ராவல். அஞ்சு பேர் போயிருந்தோம். நான், என் மாமா, எங்கள் அப்பா, என் மாமா பொண்ணு, எங்கள் அண்ணன், நாங்கள்லாம் போயிருந்தோம்.
இவ்வளோ வாங்கிட்டு வர்றதுக்காக நீங்கள் சென்னையிலேருந்து Rajapalayam போனீங்களா?
ஆமாம், லைக் இந்த இடத்துல அவ்வளோ நல்ல ப்ரீடில் நல்ல குவா லைக் குவாலிட்டியில் கிடைக்கல. இந்த இடத்துல இருந்ததுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு குறைபாடு இருந்துக்கினே இருந்தது. ஒன்றுத்துக்கு கண்ணு தெரில அந்த அம்மாவுக்கு.
ஒரு ஃபோன் பண்ணோம் அப்படின்னாலே அவங்களே பப்பி அனுப்பியிருப்பாங்களே, ஏன் இதுக்காக இவ்வளோ தூரம்?
அவ்வளோ தூரம் போய் பார்த்தா தான் லைக் அவங்க ஒரு சில குட்டி வச்சுருந்தாங்க. அவங்க நமக்கு ஒரு டம்மி குட்டியை கொடுத்துட்டா, லைக் ஒரு குட்டிக்கு காது கேட்கல அந்த மாதிரி குட்டியை கொடுத்துட்டா செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் நிலா அந்த மாதிரி நாங்கள் வாங்கலை. நிலாவை வந்து அவங்க பஸ்ஸில் போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. முகில் வந்து ஆக்சுவலி லைக் எங்கள் பால்கனியை தாண்டியே போகல. ஆனால் இது எல்லா இடத்துக்கும் போகுது. லைக் ஒரு நாயை வளர்க்குறது இவ்வளோ டிஃபிகல்ட்டுன்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. நாயை வளர்க்குறதுனா வெறும் சாப்பாடு வைக்கணும், தண்ணி வைக்கணும், அவ்வளோதான் நினச்சேன். ஆனால் ரொம்ப கஷ்டம்.
நிலாவை உங்கள் வீட்டில் யார் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறீங்க?
நான் அப்புறம் எங்கள் அம்மா.
ஸ்கூலுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த டைம் நிலாவை யார் பார்த்துக்கிறாங்க?
ஸ்கூல் போயிட்டப்போ அம்மா வண்டி தான் பார்த்துப்பாங்க.
ஒரு நாளைக்கு நிலாவோட உங்களால் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது?
Five hours.
ஸ்டடீஸ்லாம் எதுவும் டிஸ்டர்ப் ஆகுதா?
ஸ்டடீஸ் டிஸ்டர்ப் ஆகுது, ஆனாலும் அதை சமாளிச்சுன்னு தான் பண்ணுறோம். இவளாலேயே ரெண்டு புக்கு கிழிச்சிருக்கா இவ.
யார் புக்கை கிழிச்சா?
எங்கள் அண்ணன்து. எங்கள் அப்பா எப்போவுமே புக்கை டைனிங் டேபிளில் வைக்காதடா, சோஃபாவில் வைக்காதடா, எப்போவுமே சோஃபாவில் தான் உட்காந்து படிப்போம். ஆனால் அங்கே அவங்க அங்கே வைக்கக்கூடாதுன்னு உடனே எவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இது வந்து ரெண்டுத்துக்கு கிழிச்சிச்சு.
உங்கள் வீட்டில் என்னென்ன டேமேஜ் எல்லாம் இவ பண்ணி வச்சுருக்கா?
ரெண்டு சோஃபா, ரெண்டு நோட் புக், நாலஞ்சு துணிங்க, அப்புறம் செப்பல்ஸ், அப்புறம் புதுஸ் ஒரு நாலு திக்கான லீஷ், மேட், லைக் இந்த டோர் மேட்டு, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த சாக்ஸு, அதுக்கப்புறம் இந்த துணி, இந்த மரம், இது எல்லாத்தையும் கிடைக்கும்.
சென்னை மாதிரி ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இந்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் பெட்ஸ் வளர்க்குறதுல என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருக்குது?
லைக் டிஃபிகல்ட்டிஸ்னால் அவ்வளோ ஜாஸ்தியாக வருதில்ல, லைக் ஒன்று ரெண்டு மூணு தான் வருது. இப்போது மற்றவங்க பெர்மிஷன் இல்லாமல் நிலா போய் வேறு யாரையாவது தொட்டா அந்த மாதிரி ஆனால் ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் ஒரு சில மோஸ்ட் ஆஃப் the ஃப்ளாட்ஸில் இந்த மாதிரிலாம் ரூல்ஸே இல்லை. ஒரு சில ஃப்ளாட்ஸில் தான் இருக்குது. அதுலேயும் இந்த ஃப்ளாட்ஸில் ரூல்ஸ்லாம் இருக்குது. ஆனாலும் இங்கே இருக்க எல்லாருக்கும் இந்த நாய் மேலே பாசம், எல்லாருக்கும் இந்த நாய் இருக்குதுன்னு தெரியும். ஸோ ப்ராப்ளம் இல்லை. அண்ட் லைக் இந்த கீழே ஓடி போயிடுது இல்லை ஃப்ரீயாக. இப்போது ஒரு சில வாட்டி கதவை திறக்கிறப்போ அது ஃப்ரீயாக ஓடிடும். அப்போ கேட்டை விட்டு வெளியே போகாது. ஆனால் உள்ளே யாராவது ஃப்ளாட்குள்ளே இருக்கவங்க வந்தால் அவங்கள குலைக்கிறது, கடிக்கிறது, இது ஒரு மெயின் இஷ்யூ.
நிலாக்கு பிடிக்காதது இந்த அப்பார்ட்மெண்ட்டில் என்ன இருக்குது?
நிலாவுக்கு பிடிக்கிறது புறா, பூனை. லைக் இப்போது பூனையை பார்த்துச்சுன்னா ஓடி போய் அதை ஹண்ட் பண்ணி ட்ரை பண்ணும். புறானா ஸ்னீக் பண்ணி போகும். இந்த ரெண்டுத்துக்கும் அது லைக் அட்டாக் பண்ணி ரொம்ப ஆங்க்ரி ஆகிடும், ச கடுப்பாயிடும். கிடைக்கலன்னா கடுப்பாகி அதே இடத்துல அப்படின்னு இருக்கும்.
இந்த Rajapalayam பிரீடு வந்து பேசிக்காகவே அது வந்து ஹவுலிங், அதாவது ஊளையிடும், அந்த மாதிரி எதுவும் சேட்டை பண்ணியிருக்காளா?
ஹவுலிங் சவுண்ட் பண்ணதில்லை இது வரைக்கும், அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா அவ்வளோலாம் அது ஹவுல் அது இவ்வளோலாம் பார்க்கே பண்ணாது. வேறு யாராவது ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்தால் பார்க் பண்ணும். அதோடைய கேஜ், அது அதோடைய பால்கனியில் போட்டு நாங்கள் உள்ளே போனால் அந்த கதவை அடிச்சிங்கன்னு பார்க் பண்ணும்.
நம்ம நிலாவோட கார்டிங் சென்ஸை பற்றி சொல்லுங்கள்.
மற்றவங்க யார் வந்தாலும் பிடிக்காது. நாங்கள் இல்லைன்னா யாரையுமே உள்ளே விடாது. மோஸ்ட் ஆஃப் டைம் யார் வந்தாலும் கடிக்க போயிடும். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்தாலே அதுக்கு பிடிக்காது. நம்ம லைக் என் ஃப்ரெண்டு நிலா, என் ஃப்ரெண்டு நிலான்ற மாதிரி ஆயிரம் வாட்டி சொன்னதுக்கப்புறம் தான் அது நார்மலாகவே ஆகும். ஆனாலும் லைக் ஒரு அவங்க ஒரு சடன் மூமெண்ட் கொடுத்தா அது டக்குன்னு அலர்ட்டாகி ஒல்லுன்னு ஒரு கொலை கொலைக்கும்.
இவளுக்கு பிடிச்ச ஃபுட்டெல்லாம் என்னென்ன?
நிலாவுக்கு பிடிச்ச ஃபுட் ரைஸ், எக்.
நீங்கள் இவளுக்கு வெஜ்ஜு கொடுத்து வளர்க்குறீங்களா இல்லை நான்வெஜ் கொடுத்து வளர்க்குறீங்களா?
நாங்கள் அதை ரெண்டுமே கொடுத்து வளர்க்குறோம். நான்வெஜ்ஜில் சிக்கன் இல்லை மட்டன் கொடுப்போம். அது வந்து லைக் ரைஸில் கலந்து தான் கொடுப்போம். ஆனால் நான்வெஜ்ஜில் அதுக்கு பிடிக்கிறதுனா அந்த ப்ராத் ஒண்டி தான். அது ப்ராத் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் வச்ச உடனே முதல்ல ப்ராத்தை குடிச்சிட்டு போயிடும்.
பிராத்னா என்ன ப்ரோ?
அந்த ரைஸை அந்த மீட்டை குக் பண்ணுற அந்த தண்ணியில் மஞ்சள்லாம் போட்டு லைக் அந்த மீட்டை ப்ரிப்பேர் பண்ணுறப்போ துளி தண்ணி போட்டு அந்த தண்ணியும் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி பண்ணிடணும். அது ப்ராத்.
இவ யார்கிட்ட ரொம்ப பெட்டாக இருப்பா?
ரொம்ப பெட்டு என்கிட்டயும் அம்மாக்கிட்டேயும் ரொம்ப பயம், ஆயத்தைக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும். அப்பா கிட்டே மெயின். ஏன்னா அப்பா பொட்டுன்னு போட்டு அடிச்சிருவார்.
இவளுக்கு வேக்சின் எதுவும் போட்டிருக்கீங்களா?
அவளுக்கு லைக் அவளுக்கு ஒரு வாட்டி ஊசி போட்டோம். ஊசி போட்டப்போ அது ரொம்ப அழுதுது. ஆனால் லைக் அது அழுவலை ஆக்சுவலி, அது நார்மலாக தான் இருந்துச்சு. நாங்கள் தான் அழுதோம். அது எந்த இஷ்யூமே இல்லாமல் அது ஜாலியாக காட்டியிருந்தது.
ஊசி போடும்போது நீங்கள் அழுதிங்களா?
ஆமாம்,
எதுக்காக நீங்கள் அழுதிங்க?
அது பார்க்குறப்போ ஹர்ட்ஃபுல்லாக இருந்தது.
இப்போ நிலாக்கு எத்தனை வயசு ஆகுது?
Nila is one year one and half months.
நிலா வச்சு எதுவும் ஷோ பண்ணுற ஐடியா இருக்கா?
இப்போ தான் கேசிஐயில் சர்டிஃபிகேட் போட்டிருக்கோம். இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸில் இருந்தோம். ஏதாவது லைக் ஐடியா இருந்தால் ஷோ ஷோவில் போடுவோம். ஆனாலும் சர்டிஃபிகேட்டடாக வச்சுக்கினா இது போடுற குட்டியும் சர்டிஃபிகேட்டாக இருக்கும். அதனால தான் இந்தியன் ப்ரீடை ப்ராப்பராக வளர்க்குறதுக்காக நிலாக்கு K C I certificate.
நீங்கள் இப்போ வெளியூர்லாம் போகிறீங்கன்னா நிலாவை எப்படி பார்த்துக்கிறீங்க?
மோஸ்ட் ஆஃப் the time நாங்கள் நிலாவை எங்கள் பாட்டி வீட்டில் தான் விடுவோம். நாங்கள் எங்கேயாவது வெளியே போகிறோன்னா என்னோட மாமா வீட்டில் அவங்க எல்லோரும் ஒன்றா தான் இருக்காங்க. ஆனால் லைக்கு நாங்கள் எல்லோரும் வெளியே ஃபேமிலி ட்ரிப்பாக போகிறோன்னா ஒரே வாட்டி தான் இது வரைக்கும் போயிருக்கோம். அங்கே நாங்கள் நிலாவை அந்த ஷெல்டர் மாதிரியான இடத்துல விட்டோம். அதுக்கு விருப்பமும் இல்லை. ஆனால் அதுதான் நாங்கள் பண்ணி ஆகணும். ஏன்னா வேறு எங்கள் சரௌண்டிங்ஸில் வேறு யாருக்கும் யாராலையும் நாயை பார்த்துக்க முடிகிற அளவுக்கு இல்லை. அந்த ஷெல்டரில் விட்டோன்னே அதுக்கு உண்ணின்ற ப்ராப்ளமே இல்லாதது வந்தது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல லைக் என்ன சொல்ல, அந்த இடத்துல வேறு ஏதோ நாய் இதை கடிச்சிருக்கு காலில். அது எங்களுக்கு லைக் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அது ரொம்ப சேடாக அழுதுதான். அப்புறம் எப்போவுமே மோஸ்ட் ஆஃப் the time பாட்டி வீட்டில் தான் விடுவோம்.
பாட்டி வீட்டில் யார் பார்த்துக்கிறாங்க?
பாட்டி வீட்டில் என்னுடைய மாமா பொண்ணு, அப்புறம் என் மாமா.
இவங்க தான் அகிலனோட மாமா பொண்ணு நிதிலா. இவங்க வீட்டில் நிலா வந்தால் எப்படிலாம் பார்த்துக்குவாங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம்.
நிலா எங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னா எப்போவுமே கவனிச்சுப்போம். ஆனால் இவன் வந்து மேலே ஓடிடுவா, எல்லாம் கத்திக்கிட்டே இருப்பாள். குழந்தை தூங்காது வீட்டில், கட்டவே மாட்டோம். அவள் எப்போவுமே மேலே இருப்பா, மேலே சுற்றிக்கிட்டு கடிச்சிக்கிட்டு. மோஸ்ட் ஆஃப் the time அவ்வளோ இல்லை, ஆனால் கல்லை மேலே போய் கல் எடுத்துட்டானா விட மாட்டாத. அவளை போய் லீஷா, அவள் எங்கள் வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸுங்கிறதுனால அவள் சுற்றிக்கிட்டே இருப்பாள், எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
நிலாட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, பிடிக்காத விஷயம் என்ன?
நிலாய நிலா கிட்ட பிடிச்ச விஷயம்னா வால். அதை எப்போ பாரு அதை தொட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் அது விடாது, விட்டுரும். மோஸ்ட் ஆஃப் the time விட்டுரும். அவ என்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாள். இப்போ நான் ஒரு ஒன்ஸ் அழுதுட்டேன்னா என்கிட்ட வருவா, கிட்ட வருவா, வந்து பக்கத்தில் படுத்துருவா, இல்லை உட்காந்துருவா. அப்பா என்னை அடித்தா திட்டுனா, வேறு யார் என்னை அடித்தா திட்டுனாவோ அதுக்கு பிடிக்காது. அவங்கள போய் கடிப்பா. என்னை ப்ரொடெக்ட் பண்ணால் அவங்கள போய் கடிப்பா, எல்லாம் குலைப்பா.
வீட்டில் புறாலாம் வளர்க்குறீங்களே, அது எதுவும் கடிச்சிருக்காளா?
அது வரைக்கும் இது இது எதுவும் பண்ணது கிடையாது. ஆனால் அது பார்த்துச்சுன்னா குலைக்கும், அதுதான்.
இந்த நிலான்ற பேரை யார் சூஸ் பண்ணாங்க?
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் சூஸ் பண்ணோம். ஆனால் அப்பா வந்து ரொம்ப இதுவாக சொன்னாங்க. மெயின் அடியாக அப்பா தான்.
நிலாவை எங்கெல்லாம் கூட்டு போயிருக்கீங்க?
இது வரைக்கும் நிலா வந்து பீச்சுக்கு போயிருக்கா, பார்க்குக்கு போயிருக்கா, என் அத்தை வீடு, மாமா வீடு, கசின்ஸ் வீடு, எங்கே போனாலும் அதை கூட்டிகிட்டு போயிடுவா. ஆனால் ஹோட்டல் தவிர மீதி எல்லா இடத்துக்கும் வருவாள்.
இவ ஏதாச்சும் க்யூட்டாக மூவ்மெண்ட் பண்ணான்னா இவளுக்கு என்ன ட்ரீட் கொடுப்பீங்க?
ட்ரீட்லாம் பிஸ்கெட்ஸ் தான்.
நிலாக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்கீங்களா?
ஆ இது வரைக்கும் பிஸ்கெட்ஸ் வச்சு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அதை ஃபாலோ பண்ணுவாள். சிட்டு, டவுன், டவுன்னா படுப்பா. அப்புறம் ஷேக் ஹேண்ட், ஹைஃபை அதெல்லாம்.
இந்த பங்களா நாயின்னு வாங்கல, பொசு பொசுன்னு க்யூட்டாக குண்டா உயரமாக இந்த மாதிரி இதெல்லாம் வாங்காமல் எதுக்கு நம்ம நாட்டு நாயை வாங்கி வளர்க்குறீங்க?
நாங்கள் ஒரு டாக் ஷோ போனோம் ஒரு நாள். அங்கே வந்து நான் நான் அப்போ ரொம்ப சின்ன பொண்ணு, ரொம்ப சின்ன பொண்ணுன்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அப்பா வந்து ஒரு நாய் க்யூட்டாக இருந்தது, பொம்மேரியன். அது வந்து கா விளாடுறதுக்கு காதை பிடிச்சிது. எனக்கு பயம், நான் பயந்து அழுதுட்டேன். ஆனால் அங்கே ஒரு Rajapalayam குட்டி பார்த்தேன், ரொம்ப க்யூட்டாக இருந்தது. பொமேரியனும் கொஞ்சம் குட்டி தான். ஆனால் பொமேரியனுக்கு நிறையா முடி இருக்குது, முடி கொட்டும், அது ஒரு ப்ராப்ளம். அப்புறம் எனக்கு இந்த எனக்கு Rajapalayam நாய்னா Rajapalayam, சிப்பிப்பாறை அது மாதிரி தான் பிடிக்கும். எனக்கு இந்த ஃபாரின் பிரீட்ஸ் பிடிக்காது.
இவர் தான் அகிலனோட மாமா. எதுக்காக இந்த Rajapalayam நாய்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் பொன் இளங்கோன் ஐயாவை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்கலாம்.
என் பேர் அமுதன். நாங்கள் வந்து நாய் வளர்க்கலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேட்டிவ் ப்ரீடு போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டோம். எங்களுக்கு இந்த பெடிகிரி ப்ரீடில் வந்து ரொம்ப நாட்டம் கிடையாது. சரி, நம்ம நாட்டு நாயும் நம்மளுக்கு இருந்த மாதிரி இருக்கும், அதனால் நேட்டிவ் ப்ரீடாக வந்து போகணுன்னு பார்த்தோம். அப்போது பார்க்கும்போது நான் யூடியூப்லலாம் பார்க்கும்போது எனக்கு நல்லா ஃபெமிலியராக கொஞ்சம் ஒரு நேர்மையாக பட்டது பார்த்திங்கன்னா பொன்னியங்கோவன் ஐயா தான். நம்ம அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும் போது அவர்கிட்ட ஃபஸ்ட்டு பப்பி கிடையாது சார். அதுக்கப்புறம் சொல்லி வச்சு ஒரு பப்பி எடுத்தோம். அந்த பப்பியை ஆஸ் யூஷுவல் பசங்க சொன்ன மாதிரி வந்து இறந்து போச்சு. ஒரு டிஸ்டம்பருங்கிற ஒரு நோயினால் இறந்து போச்சு. அப்புறம் ஐயா வந்து பார்த்திங்கன்னா சொன்னோம், அவரும் வருத்தப்பட்டார், பசங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
பசங்க வந்து ரொம்ப அழுதாங்க. அந்த நாயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முகிலுன்னு பேர் சார் அந்த நாய்க்கு. பட் அந்த நாய் வந்து நம்ம வீட்டில் ஒரு ஒரு ஃபார்ட்டி டேஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நோய் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்க கிட்ட வந்து ரொம்ப மென்டலாக டிஸ்டர்ப் ஆக போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை ஒரு ஹோமில் கொடுத்து நாங்கள் வந்து கடைசி வரைக்கும் நாங்கள் அதை பார்த்துக்கிட்டோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி it Tied. அதனால் வந்து சரி ஐயா கிட்ட போய் பார்க்கலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லும் போது ஐயா வந்து சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் தான் வந்து நிலா வந்து நம்ம வீட்டுக்கு அவரே ஐயாவே வந்து அவரோட ஒரு இதனால் நானே இன்னொன்று தரேன்னு சொல்லிட்டு ஐயாவே ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் கழித்து அந்த டாக் காசு இல்லாமல் வந்து இன்னொரு டாக் நீங்கள் வச்சுக்கோங்க, நீ இதை வளங்க எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவே நம்மளுக்கு ஒரு டாக் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாரு சார். நம்ம ஐயா வந்து அந்த அந்த விஷயத்தில் வந்து நம்ம கேட்கல அவர்கிட்ட, நம்ம சார் இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் ஐயாவே சரி ஃபஸ்ட்டு குட்டி எடுத்தீங்க இந்த, ஆனால் அந்த தாயிலேருந்து வந்த எந்த குட்டியுமே அந்த மாதிரி ஆகலை சார். அந்த குட்டி வந்து இறந்து போச்சு ஆக்சுவலாக, என்னன்னே தெரில அது நம்மளுக்கு வந்து. ஆனால் நம்ம இங்கே இருந்தது எல்லாமே சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் நாயை எடுத்த காஸ்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மி சார். ஆனால் நாங்கள் நாயை போய் எடுத்துகிட்டு வந்த செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு fifty thousand fifty five thousand ஆயிடுச்சு சார். கார் பெட்ரோலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மற்ற விஷயங்கள் பெட்ரோலு, டோலு, அதுக்கப்புறம் சாப்பாடு, தங்குனது, மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துச்சு. ஆனால் நாயோட காஸ்ட் வந்து ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் நாங்கள் ஐயாக்கே கொடுத்தோம், ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுத்தோம்னு நினைக்கிறேன் ஐயா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தங்கின காஸ்ட்டு, நாங்கள் போயிட்டு வந்த ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸ்லாம் கார் கீர் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்துருச்சு எங்களுக்கு. பட் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷம் என்னென்னா நேட்டிவ் ப்ரீட் எடுத்து நம்ம வந்து வளர்க்குறோம். அந்த நேட்டிவ் ப்ரீடு வந்து பக்காவாக கொண்டு வரணும். ஏன்னா பார்க்குறவங்கெல்லாம் வந்து இப்போ தான் கேசிஐ சர்டிஃபிகேட் போட்டோம் சார். அதுக்கு அந்த கேசிஐ சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கூட்டிகிட்டு போகும்போதே சொல்லிட்டாங்க, அது வந்து அந்த அந்த அளவுக்கு நல்ல ஃபீமேலில் நல்ல ஒரு தெறிப்பான ஒரு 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 குட்டியாக இருக்குது, நல்லா வச்சு வளங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சார் அவங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அது நம்ம இண்டிவிஜுவல் ஹவுஸுங்கிறதுனால யார் வந்தாலும் ஏற்றுக்காது, நம்ம இல்லாமல் யாரையும் உள்ளே விடாது. அது அந்த அளவுக்கு அது கொஞ்சம் பாசம் வேறு ஜாஸ்தி சார். அதுக்கு நம்ம பசங்களை திட்டினா பிடிக்காததுக்கு நம்மளை வந்து பிரித்து விடும். அது நம்ம அடிச்சு அடிக்க கை வாங்கினா கை கிட்ட வந்து கையை பிடிச்சிக்கும்.
பொதுவாகவே அப்பார்ட்மெண்ட்டில் டாக் வளர்க்குறது ரொம்ப டிஃபிகல்ட்டிஸான ஒன்று. அதுவும் நம்ம Rajapalayam மாதிரி நாட்டு நாய்கள் வளர்க்குறதுல ரொம்பவே சிரமமாக இருக்கும். அது எப்படி உங்களால் மேனேஜ் பண்ண முடியுதா?
இந்த சரி பசங்க கேட்டதுன்றதுனால நம்ம வந்து பசங்களுக்காக தான் சார் போய் ஒரு நேட்டிவ் ப்ரீட் எடுத்துகிட்டு வரணும்னு எடுத்துகிட்டு வந்தது. எல்லாருமே சொன்னாங்க ஃப்ளாட்டில் வந்து வைக்க முடியாது செய்ய முடியாதுன்னு. பட் நாங்கள் அக்கா வந்து மாமாவும் அக்காவும் ஃப்ளாட்டில் தான் இருக்காங்க, அவங்களுக்காக தான் எடுத்தோம். பட் இப்போ வந்து மாமா ஃப்ளாட்டில் வச்சு பசங்க ஃப்ளாட்டில் வச்சு தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து மாமா ஷேர் பண்ணுவாங்க.
இல்லை, நிறைய பேர் சொன்னாங்க அந்த மாதிரி Rajapalayam நீங்கள் ஏன் அப்பார்ட்மெண்ட்டில் வச்சுருக்கீங்களே, எப்படி இது பண்ண போகிறீங்கன்ட்டு. நாங்களும் கூட யோசித்தோம்.
எப் எப்படின்ட்டு. பட் ஆனால் எங்களுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக தெரியல. இப்போது ஜென்ரலாக இந்த மாதிரி ப்ரீடுக்கு நிறைய ஓட வைக்கணும், நிறைய விளையாட வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நான் இப்போ நான் மார்னிங்கில் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வாக்கிங் கொண்டு போகிறேன் வெளியில். அப்புறம் ஈவினிங் முடிஞ்ச அளவுக்கு மாடிக்கு கொண்டு போவோம். மாடி நல்லா பெரிய இடம், நல்லா ஓடி அது விளையாடும். ஸோ அதனால் அந்த ப்ராப்ளம் இல்லை. ரெண்டாவது ஃப்ளாட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க. யாரும் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணல. இது சும்மா குலைக்கவும் இல்லை, தேவைன்னா மட்டும்தான் குலைக்குது. ஆள் உள்ளே வந்து கொஞ்சம் த்ரெட்னிங்காக இருந்தால் மட்டும்தான் அந்த நாய் குலைக்குதே தவிர மற்றபடி ரொம்ப அமைதியாக நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ரொம்பலாம் இதுக்காகலாம் குட்டியாக இருக்கும்போது என்ன நீங்கள் கஷ்டப்படுவீங்களோ அது மட்டும்தான். இந்த குட்டியாக இருக்கும்போது க்ளீன் பண்ணுறது அதெல்லாம். வளர்ந்துருச்சுன்னா அழகாக மார்னிங்கில் அதுவே எல்லாம் முடிச்சிடும், எல்லா வேலையும் முடிச்சிடும், ப்ராப்ளமே கிடையாது. ஸோ நினைக்கிற அளவுக்கு கஷ்டம் கிடையாது. பட் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க என்னென்னா கொஞ்சம் சிரமப்படாமல் மார்னிங்கில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வாக்கிங் கூட்டு போகணும். எங்கே இடம் கிடைக்குதோ மாடியில் அந்த மாதிரி கொஞ்சம் விளையாட விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா சாப்பிடும். அதனால் இது வளர்க்கவே முடியாது அப்பார்ட்மெண்ட்டில் அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பாக நம்ம செய்யலாம். கொஞ்சம் நம்ம அடிஷ்னலாக இந்த விளையாடுற பண்ணுறது, வெளில கொண்டு போகிறது, பீச்சுக்கு நான் கொண்டு போவேன் சம்டைம்ஸு, பீச் மணலில் கொஞ்சம் ஓட விடுவேன். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம அந்த தேவையான இது நம்ம கொடுத்துடலாம். இண்டிவிஜுவலில் மட்டும்தான் பண்ண முடியும், பண்ண முடியாதுன்ட்டுலாம் கிடையாது. ஏன்னா இண்டிவிஜுவலுக்கு தான் வாங்க முடியும் அப்படின்னா அப்புறம் யாருமே வளர்க்க முடியாது இல்லையா?
நிலா நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து நடந்த மாற்றங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
நிலா வந்ததுலேருந்து வீட்டில் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரைட்? கொஞ்சம் உங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் ஒர்க் இருந்தாலுமே இப்போது இப்போ நான் வந்து எக்ஸசைஸே பண்ண மாட்டேன் ரொம்பலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய இது என்னென்னா கிஃப்ட் என்னென்னா டெய்லி அஞ்சு கிலோமீட்டர் இப்போ நான் வாக் பண்ணுறேன், ரைட்? ஸோ அது ஒரு பெரிய ஒரு விஷயம், அது ஹெல்த்துக்கு இதுவாக இருக்குது. ரெண்டாவது நம்ம இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம டயர்டாக எங்கன்னா இப்போ ஆஃபீஸ் போயிட்டோ இல்லை எதாவது வரும்போது என்றைக்குமே சரி ஃபஸ்ட் டைம் நம்மளை பார்க்குற மாதிரி நம்ம மேலே குதிச்சு விளையாடி ரொம்ப ஆசையாக என்றைக்குமே நம்ம மேலே பண்ணுற ஒரே அது ஆள் பார்த்தீங்கன்னா நிலா மட்டும்தான். நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் வெளில போயிட்டு வந்தாலும் சரி, ஒன் ஹவர் வெளில போயிட்டு வந்தாலும் சரி, அது காட்டுற அந்த பாசம் அந்த இது எல்லாம் ரொம்ப இதுவாக இருக்கும். அதே மாதிரி யாரா என் மேலே வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசினாலும் சரி, கை வாங்கினாலும் சரி, முதல் ஆளாக வந்து நிற்கிறதும் நிலா தான். நான் அதே மாதிரி ம சாப்பிடும்போதும் இது பண்ணும்போதும் சரி எந்த தொந்தரவும் பண்ணாது. அதுக்கு எப்போ சாப்பிடணுமோ அப்போ மட்டும்தான் சாப்பிடும். ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி வெ எங்களை விட்டு வெளில போகவே விடாது எங்களை. நாங்கள் வெளில போனோம்னா முதல்ல கதவு வாசலில் போய் ரெடியாக நின்றுடும், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஜாலியாக இருக்கும். ஈவினிங்கில் நாங்கள் இது கூட விளையாடுவோம், நல்லா விளையாடி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். பசங்களும் நல்லா விளையாடுவாங்க. ஸோ இது வந்து எங்களோட ஃபேமிலி. இப்போ நாங்கள் சொல்கிறதே, ஒய்ஃபு நானும் சொல்கிறதே, பொண்ணு என்ன பண்ணுறா பொண்ணு என்ன பண்ணுறா தான் நாங்கள் பேசிக்கிறது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.